வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி பதினாறாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐநூற்றி எழுபத்தி ஆறாவது கேள்வி பாருங்கள். நூற்றி அறு இருபத்தி எட்டு மைனஸ் எட்டு பவர் எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு பவர் ஆறு எனில் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த நூற்றி இருபத்தி எட்டை இந்த பக்கமே வச்சுக்கிறோம். இங்கே இருக்கிற ரெண்டு பவர் ஆறை ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரோம். அப்போ என்னவாயிடும்? மைனஸ் ரெண்டு பவர் ஆறு ஈக்குவல் டு இந்த மைனஸ் எட்டு பவர் எக்ஸ் இங்கே கொண்டு வந்தோம் அப்படின்னா ப்ளஸ் எட்டுன்னு ஆகிடும், எட்டு பவர் எக்ஸ். ரெண்டு பவர் ஆறு, ரெண்டு பவர் ஆறு அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு ஆறு வாட்டி பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஆறு வாட்டி பெருக்கணும். இப்போ மூணு வாட்டி பெருக்குனா எட்டு, அப்போ இன்னொரு மூணு வாட்டி பெருக்குனா இன்னொரு எட்டு, அப்போ எட்டு எட்டு என்னவாயிடும்? அறுபத்தி நாலு ஆகிடும். ஸோ நூற்றி இருபத்தி எட்டுலேருந்து அறுபத்தி நாலு மைனஸ் பண்ணுறோம். நூற்றி இருபத்தி எட்டில் அறுபத்தி நாலு போயிடுச்சுன்னா அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலு என்னென்னு எழுதலாம்? எட்டு ஸ்கொயர்னு எழுதலாம். ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் பாருங்கள் என்ன இருக்குது? எட்டு பவர் எக்ஸு. அப்போது பேஸ் ஈக்குவலாக இருக்கிறதால பவரையும் ஈக்குவல் பண்ணலாம். இங்கே பவரில் ரெண்டு, இங்கே பவரில் x. So x equal to என்ன கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு, ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் ஐநூற்றி எழுபத்தி ஏழு, ஏபிசியின் மதிப்பு பூஜ்ஜியமற்றது மற்றும் A plus B plus C equal to zero எனில் A square by B C plus B square by C A plus C square by A B equal to வாட்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே கீழே பாருங்கள், இந்த கீழே இருக்கிற மூணுத்துக்கும் நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா ஏபிசின்னு கிடைக்கும். மேலே கீழே எது இல்லையோ அதால் மல்டிப்ளை பண்ணணும். இங்கே பியும் சியும் இருக்குது, ஏ இல்லை. அப்போ மேலே ஏவால் மல்டிப்ளை பண்ணோன்னா ஏ கியூப், இங்கே பி இல்லை, பியால் மல்டிப்ளை பண்ணோன்னா ப்ளஸ் பி கியூப், இங்கே சி இல்லை, அப்போ மேலே சியால் மல்டிப்ளை பண்ணோன்னா சி கியூப். இதில் ஒரு விஷயம் பாருங்கள், A plus B plus C equal to zero அப்படின்னா என்ன கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா A cube plus B cube plus C cube equal to என்னென்னு எழுதலாம் அப்படின்னா த்ரீ ஏபிசின்னு எழுதலாம். இது எயித்து புக்கில் இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன். இது எப்போது A plus B plus C equal to ஜீரோன்னு இருக்குன்னா A cube plus B cube plus C cube equal to என்னென்னு எழுதலாம்? த்ரீ ஏபிசின்னு. அப்போ இங்கே மேலே பாருங்கள், A cube plus B cube plus C கியூப்னு இருக்கா, அதுக்கு பதில் த்ரீ ஏபிசின்னு எழுதலாம். பை கீழே என்ன இருக்குது அப்படின்னா ஏபிசின்னு இருக்குது. அப்போ ஏபிசி ஏபிசி கேன்சல் ஆகிடுச்சுன்னா பேலன்ஸ் என்ன நிற்கும்? ஆப்ஷன் ஏ த்ரீங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களா? அப்போ இந்த கண்டிஷன் தெரியணும். A plus B plus C ஜீரோன்னா மூணுத்தையும் கியூப் பண்ணால் வரக்கூடிய ஆன்சர் த்ரீ ஏபிசி. சரியா? அடுத்ததான் ஐநூற்றி எழுபத்தி எட்டு, கார்டீசியன் தளத்தில் ஐந்து கமா ஐந்து மைனஸ் ஐந்து கமா ஐந்தை ஆயத்தொலைவுடன், ஆக்சுவலாக அந்த ஆயத்தொலைவுடன் தான் என்னென்னு சொன்னோம்னா ஆதி புள்ளியுடன் சொன்னோம். ஆதி புள்ளியுடன் இணைத்தால் கிடைக்கும் முக்கோணமானது. பாருங்கள், இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு, கரெக்டாக? அஞ்சு கமா அஞ்சுனா இந்த இடத்துல வரும், ஃபஸ்ட் முதல் காற்பகுதியில் வரும். மைனஸ் அஞ்சு கமா அஞ்சுனா ரெண்டாம் காற்பகுதியில் வரும். இதெல்லாம் எங்கே வரும்ன்றதெல்லாம் நம்ம ஆயத்தொலை வடிவில் இதெல்லாம் சொல்லியிருக்கோம். ஆதி புள்ளின்றது இங்கே. அப்போ இது இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணோன்னா இப்படி ஒரு முக்கோணம் வரும், கரெக்டாக? இதில் நல்லா யோசிச்சு பாருங்கள், இங்கேருந்து அஞ்சு யூனிட்டு, இங்கேயும் அஞ்சு யூனிட்டு, அதே மாதிரி இதுக்கும் இந்த பக்கம் அஞ்சு யூனிட்டு, இங்கே அஞ்சு யூனிட்டு. சரியா? அப்போ அஞ்சு அஞ்சு இது ஃபுல்லாக பத்து ஆகிடும், கரெக்டுங்களாமா? அப்போது இதில் இன்னொன்று, இது ஒரு இது ஒரு செங்கோண முக்கோணம், இது ஒரு செங்கோண முக்கோணம். இதோட ரெண்டு பக்கமும் இதோட ரெண்டு பக்கமும் சமம்னும் போது இது ரெண்டுத்துக்கும் வரக்கூடிய கர்ணமும் எப்படி இருக்கும்னா சமமாக இருக்கும். அப்போ இந்த ஒரு இது ஃபுல் முக்கோணத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமம். நிச்சயமாக இந்த பக்கம் அதுக்கு ஈக்குவலாக இருக்காது. அப்போ இந்த ரெண்டு பக்கம் தான் சமமாக இருக்குன்றதால இது ஒரு என்ன முக்கோணமாக இருக்கும்? ரெண்டு பக்கம் சமமாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு இரு சமபக்க முக்கோணம், ஐசோசஸ் ட்ரையாங்கிளாக இருக்கும். நம்ம புரிஞ்சு முடியுதா? ட்ரையாங்கிள் இப்படி இருக்கும், இந்த சைடும் இந்த சைடும் ஈக்குவல். இது ஈக்குவலாக கண்டிப்பாக இது ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக இருக்காது. ஏன்னா இது தொண்ணூறு டிகிரி அப்படின்னும் போது இதுக்கு எதிரில் கர்ணம் இதுதான் நிச்சயமாக பெருசாக இருக்கும். இதுக்கு இது இதுக்கு ஈக்குவலாக இருக்காதுன்றதால இது ரெண்டு சேர்ந்த அளவு இதுக்கு சமமாக இருக்காது. அப்போ இது கண்டிப்பாக என்ன முக்கோணமாக இருக்கும் அப்படின்னா இரு சமபக்க முக்கோணம். சரியா? ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது நாலு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு பன்னிரெண்டு என்ற சமன்பாட்டின் வளைவரை எக்ஸ் மற்றும் ஒய் அச்சுகளை வெட்டும் புள்ளிகள் முறையே ஏ மற்றும் பி எனில் ஏபியின் நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, எக்ஸ் மற்றும் ஒய் அச்சுகளை வெட்டும் புள்ளினா முதல்ல எக்ஸுக்கு ஜீரோ கொடுங்க. எக்ஸுக்கு ஜீரோ கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? மூணு ஒய் ஈக்குவல் டு பன்னெண்டுன்னு கிடைக்கும். அப்போ ஓர் மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு. ஸோ எக்ஸுக்கு ஜீரோ கொடுத்தா ஒய்க்கு என்ன வேல்யூ கிடைக்குது? நாலு. மாற்றி கொடுங்க, ஒய்க்கு ஜீரோன்னு கொடுங்க. ஒய்க்கு ஜீரோன்னு கொடுத்தோம் அப்படின்னா எக்ஸு நாலு எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? பன்னெண்டு. அப்போ ஒரு நாள் நாலு, மூணு நாங்க பன்னெண்டு. அப்போ பாருங்கள், ஒய்க்கு ஜீரோ கொடுத்தோன்னா எக்ஸுக்கு மூணுன்னு கிடைக்குது. இப்படின்னு ரெண்டு புள்ளி. இதுதான் ஏபின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதோட நீளம் கேட்குறாங்க. நீளம்னா நம்ம ஏற்கனவே ஆயத்தொலை வடிவியலுக்கு வீடியோ நடத்தும்போது சொல்லியிருந்தோம் பாருங்கள், டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. டிஸ்டன்ஸுக்கு என்ன சொல்லியிருந்தோம் நம்ம? இந்த ரெண்டு ரெண்டு புள்ளியும் மைனஸ் பண்ண சொல்லியிருந்தோம். ஜீரோலேருந்து மூணு இல்லை மூணுலேருந்து ஜீரோ, எக்ஸையும் எக்ஸையும் மைனஸ் பண்ணணும். மூணில் ஜீரோ போயிடுச்சுன்னா மூணு, மூணு ஸ்கொயர். நாலில் ஜீரோ போயிடுச்சுன்னா நாலு ப்ளஸ் நாலு ஸ்கொயர். மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது, நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறு, ரெண்டுத்தையும் கூட்டினா இருபத்தி அஞ்சு. வர ஆன்சருக்கு என்ன பண்ணணும்னா ரூட் எடுக்கணும். அப்போ இருபத்தஞ்சுக்கு ரூட் எடுத்தோம் அப்படின்னா ஐந்து அப்படிங்கிறது தான் ஆன்சர். அப்போ ஏபியுடைய நீளம் என்னவாக இருக்கும்னா ஐந்து அலகுகள். இந்த தொலைவு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கோம். கரெக்டாக ஆயத்தொலை வடிவியலில் சொல்லும்போது டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவில் சொல்லியிருக்கோம். சரிங்களா? அடுத்தா பாருங்கள், ஐநூற்றி எண்பது முக்கோணம் ஏபிசியில் two angle A equal to three into angle B equal to six into angle C எனில் ஆங்கிள் ஏபிசியின் மதிப்புகள் முறையே. இதில் நல்லா கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. ஏவை ரெண்டால் பெருக்குனா வர ஆன்சரும், பிஏ மூணால் பெருக்குனா வர ஆன்சரும், சியை ஆறால் பெருக்குனா வர ஆன்சரும் சமம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம புரியுதுங்களா? அப்போ இங்கே பாருங்கள், ஏபிசி தான் லைனாக கொடுத்துருக்காங்க. ஏவை ரெண்டால் பெருக்குங்க, முப்பதை ரெண்டால் பெருக்குனீங்கன்னா அறுபது, பிஏ மூணால் பெருக்குங்க, அறுபதை மூணால் பெருக்குனீங்கன்னா நூற்றி எண்பது. இதுவே சமமாக வரல. அப்போ மூணாவது பற்றி பிரச்சனையே இல்லை. ஸோ இது இல்லை. இங்கே வாங்க, ஏவை ரெண்டால் பெருக்குங்க, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பியை மூணால் பெருக்குங்க, ஆறு மூணு பதினெட்டு, நூற்றி எண்பது. சியை ஆறால் பெருக்குங்க, மூவாறு பதினெட்டு, நூற்றி எண்பது. பாருங்கள், மூணுமே எப்படி வருது அப்படின்னா சமமாக வருது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களா? அவங்க சொன்ன கண்டிஷனை வச்சு அப்படியே செக் பண்ணுறோம். ஏவை ரெண்டால் பெருக்குனா, பியை மூணால் பெருக்குனா, சி ஆறால் பெருக்குனா வரக்கூடிய ஆன்சர் மூணும் ஈக்குவலாக இருக்கணும். ஏன்னா நடுவில் அவங்களே ஈக்குவல்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆன்சர் தான் ஈக்குவலாக வருது. அப்போ இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் பி. இவ்வளோ தான் பாருங்கள், ஒன்றுமே இல்லை. என்ன கேட்க வராங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் மெத்தடாக போட்டு தான் போடணும்னு நினைக்கக்கூடாது. சரியா? அடுத்தது பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி பதினேழாவது நாளுக்கான வினாக்கள். ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. ஒரு செங்கோண முக்கோணம் ஏபிசியில் ஆங்கிள் பி ஈக்குவல் டு தொண்ணூறு டிகிரி, ஏபி ஈக்குவல் டு ஒன்பது சென்டிமீட்டர், ஏசி ஈக்குவல் டு பதினைந்து சென்டிமீட்டர் மற்றும் ஏபி கமா ஏசியின் மைய புள்ளிகள் டி கமா இ எனில் முக்கோணம் ஏடிஇயின் பரப்பளவானது. ட்ரை பண்ணுங்கள், எப்படி போகிறது நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. பத்து சென்டிமீட்டர் மற்றும் ஆறு சென்டிமீட்டர் பக்கங்களை கொண்ட ஒரு செவ்வகத்தின் அடுத்தடுத்த பக்கங்களின் நடுப்புள்ளிகளை இணைத்தால் கிடைக்கும் வடிவத்தின் பரப்பளவானது. கீழே ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். முப்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர் உள்ள செவ்வக பரப்பளவு, இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர் உள்ள சதுர பரப்பளவு, முப்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர் உள்ள சரிவக பரப்பளவு, முப்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர் உள்ள சாய் சதுர பரப்பளவு. இது நாலுத்தில் எதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஐநூற்றி எண்பத்தி மூணு. ஒரு ஒன்பது சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள சமபக்க முக்கோணம் ஒரு வட்டத்தினுள் வைக்கப்பட்டால் அந்த வட்டத்தின் ஆரமானது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம காலை எழுந்தவுடன் கணக்கில் இதே மாடலில் ஒரு கொஷின் சொன்னோம். இதை மெத்தடாக போகிறத விட ஷார்ட்கட்டில் போடுறது எவ்வளோ ஈஸி அப்படிங்கிறதும் ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா சொல்லிட்டு முடிச்சிட்டோம். அது தெரிஞ்சதுன்னா ஒரு பத்து செகண்டுக்குள்ளாடி, அவ்வளோ கூட கிடையாது, ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஆன்சரை சொல்லி முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஐநூற்றி எண்பத்தி நாலு இருபத்தி மூன்று கமா பதினைந்து இருபத்தி நான்கு நாற்பது இருபத்தேழு இருபத்தாறு இருபத்தி ரெண்டு இருபத்தைந்து இருபது எக்ஸ் என்ற புள்ளி விவரத்தின் முகடு இருபத்தி ஐந்து எனில் எக்ஸின் மதிப்பானது. அடுத்தது ஐநூற்றி எண்பத்தி ஐந்து. எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு பவர் ஒன்று பை மூணு ப்ளஸ் ரெண்டு பவர் ரெண்டு பை மூணு எனில் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எக்ஸின் மதிப்பானது. சரிங்களாம்மா? இந்த ஐந்து கேள்வியுமே கொஞ்சம் வித்தியாசமான கேள்விகள் தான். டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான கேள்விகளை கேட்கலான்றதால தான் கொஞ்சம் வித்தியாசமான கேள்விகளாக கொடுத்துருக்கேன். இதுக்கான ஆன்சர்ஸை ட்ரை பண்ணுங்கள். தெரியல அப்படின்னா நான் நாளைக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது புரிஞ்சுப்பீங்க. ஓகேவாம்மா? Thank you.